விழுப்புரம் மாவட்டத்தில் கிழக்கு பாண்டிச்சேரி ரோடு பகுதியில் அமைந்துள்ளது. அருள்மிகு மகாலட்சுமி குபேரன் கோயில் என பெயர் கொண்டிருக்கும் இக்கோயிலானது தினமும் காலை 6:30 மணி முதல் காலை 10:30 மணி வரையும், மாலையில் 5:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரையும் பக்தர்கள் தரிசனத்துக்காக திறந்திருக்கும். 2006ஆம் ஆண்டு மே 4ஆம் தேதி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. விழுப்புரத்தில் திருநகர் என்ற பகுதியில் இந்த மகாலட்சுமி குபேரர் கோயில் ஆனது அமைந்துள்ளது. கிழக்கு நோக்கி அமைந்துள்ள இந்த கோயிலில் மகாலட்சுமி தனது முன் இரு கரத்தில் அபய முத்திரையுடனும் பின் திருகரங்களில் தாமரை மட்டும் ஏந்தி பத்மாசனத்தில் அமர்ந்த கோலத்தில் காட்சி கொடுக்கிறார். பிரகாரத்தில் மகாலட்சுமிக்கு இடது பக்கமாக குபேரன் தனது மனைவி சித்திரலேகாவுடன் தெற்கு நோக்கி தனி சன்னதியில் அருள்பாலிப்பது சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அஷ்டலட்சுமி, தும்பிக்கையாழ்வார், சக்கரத்தாழ்வார், யோக நரசிம்மர், கருடாழ்வார், ஸ்ரீனிவாச பெருமாள் ஆகியோரும் இந்த கோயிலில் அமைந்துள்ளனர். கோயிலின் ஈசானிய மூலை பகுதியில் உற்சவ மகாலட்சுமி ஊஞ்சலில் அமர்ந்த கோலத்தில் அருள் பாலிப்பது மிகவும் விசேஷமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு ஆண்டும் அட்சய திருதியை அன்று பக்தர்கள் தங்கள் கைகளாலேயே மகாலட்சுமிக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய முடியும் என்பதை இந்த கோயிலின் சிறப்பாகும். பங்குனி உத்திரத்தின் போது நடைபெறும் திருக்கல்யாணத்தின் மறுநாள் திருமணம் ஆகாத ஆண் பெண் ஆகிய இரு பாலர்கள் கோயிலில் நடைபெறும் காப்பு கட்டும் வைபவத்தில் பங்கேற்கின்றனர். இதன் மூலம் விரைவில் திருமணம் நடைபெறும் என்பதை நம்பிக்கையாக பார்க்கப்படுகிறது. அதேபோல் இந்த கோயிலில் வந்து வழிபட்டால் அனைத்து வகையான செல்வங்களும் கிடைத்து வாழ்க்கையில் தடைகள் நீங்கி நன்மைகள் பிறக்கும் என்பது ஐதீகமாக உள்ளது. பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறியவுடன் மகாலட்சுமிக்கும் ஸ்ரீனிவாச பெருமாளுக்கும் சிறப்பு அபிஷேகம் செய்து வழிபடுகின்றனர். மேலும் ஒவ்வொரு நாளும் காலை 7 மணிக்கு மகாலட்சுமி மீது சூரிய கதிர்கள் படர்வது சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது.